Its About Cinema இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 ப்ரோமோ வந்து நேற்று வந்து ரிலீஸ் ஆயிருந்ததை வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ பிக் பாஸ் சீசன் 7 கண்டஸ்டன்ட்டான Maya வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ப்ரோமோவை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு செம லென்த்தியான ஒரு போஸ்ட் மூலமாக வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு லென்த்தியான ஒரு போஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ பற்றி சொல்கிறாங்க. செம்மையான ஒரு ப்ரோமோ, செம கூலாக இருக்குது. ஸோ Vijaysethupathi வந்து செமையாக பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஆடியன்ஸ்க்கும் கண்டஸ்டன்ஸ்க்கும் இந்த டைமில் வந்து நான் சொல்லணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆடியன்ஸ்க்கு வந்து அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு டிவி என்டர்டெயின்மெண்ட் ஷோ தான். அதை வந்து நீங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து எப்பயுமே என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ. அது வந்து ஒருத்தரை வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு நல்லவரோ கெட்டவரோ டிசைட் பண்ணுறதுக்கான ஒரு இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கண்டஸ்டன்ஸ் வந்து அந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்காக ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஷோக்காக ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் நிறைய சீக்ரெட்ஸ் வந்து அங்கே இருக்குது, உங்கள் யாருக்குமே தெரியாத விஷயங்கள் வந்து இருக்குது. அதை அந்த விஷயங்களை எங்களால் ரிவீலும் வந்து நாங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன உண்மை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து தெரியாது. அதே மாதிரி நிறைய உண்மைகள் வந்து மறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சீசனில் தயவு செஞ்சு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆணாதிக்கம், அதே மாதிரி ஒரு பெண்கள் மேலே ஒரு வெறுப்பு, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அலோவ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து உமன்ஸை வந்து ரொம்ப பயப்படுத்தாதீங்க, அவங்க ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னா வந்து தயவு செஞ்சு கேட்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசட்டும். அதே மாதிரி அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் போடணும்னு நினைக்கிறாங்களோ அதை போடட்டும். அதே மாதிரி அவங்களுக்கு கோவம் வந்தால் அவங்க கோவப்படட்டும். அதே மாதிரி அவங்க மைண்டில் என்ன இருக்கோ அதை வந்து பேசட்டும். அவங்கள உடனே வந்து கேரக்டர்லெஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லாதீங்க. ஸோ அவங்களுக்கு தோணுனா பேசுவாங்க, தோணுனா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து உமன்ஸ் வந்து இந்த சீசனில் வந்து உமன் கார்டை வந்து யூஸ் பண்ணட்டும், அவங்கள யூஸ் பண்ண விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணால் தயவு செஞ்சு ப்ரூஃப் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இவ்வளோ நேரம் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ்க்கு அண்ட் கண்டஸ்டன்ஸ்க்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப தைரியமான ஒரு கரேஜியஸான ஒரு பர்சன், ஏன்னா நீங்கள் உள்ளே வந்து என்ட்ரு ஆகுறீங்க. ஸோ வெளியே வந்து எவ்வளோ ஹேட் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை கேர் பண்ணவே தேவையில்ல. உள்ளே நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதான் வந்து முக்கியம். ஸோ உள்ளே வந்து நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து மேக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும்தான் வந்து கடைசி வரையும் வந்து நிலைக்கும். அதில் நீங்கள் சம்பாதிக்கிற மணியோ இல்லை அந்த ஒரு ஃபேமோ, அதே மாதிரி நீங்கள் வெளியே பார்க்குற அந்த ஹேட்டு, அதே மாதிரி அந்த ஒரு மெமரி எதுவுமே வந்து எல்லாமே வேஸ்ட்டு. அதில் நீங்கள் மேக் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை இன்டர்நெட்டில் வந்து நிறைய விஷயம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, ரூமர்ஸு எதுவும் வெரிஃபை பண்ணாமல் ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணாமல் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒரே பண்ணாதீங்க. அது வந்து உங்களை வந்து எப்பயுமே நீங்கள் யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ணாது. நீங்கள் வந்து உங்களுக்கு உண்மையாக இருங்க.
உங்களோட மைண்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அண்ட் க்ரியேட் ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து வெளியே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டை வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணுங்கள். நான் உண்மையாக சொல்கிறேன், வெளியே வந்து ஒரு பிஆர் ஏஜென்சி வச்சு தான் நீங்கள் வந்து இந்த ஒரு சப்போர்ட்டை கெயின் பண்ணணும் இல்லை, நீங்களே வந்து அதை வந்து க்ரியேட் பண்ணலாம். நீங்கள் வந்து இப்போது யாராவது ஹையர் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து சும்மா வந்து ஹேட்டு அண்ட் வைலன்ஸை வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை வந்து பேச வேணாம் அண்ட் போஸ்ட் போட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மிரட்டலுக்கோ அதே மாதிரி வைலன்ஸ்க்கோ இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு இந்த ஷோ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு பிஸ்னஸ் மணி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஒரு கேம் வந்து பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு கேம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மைண்ட் கேமு. அதை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு வந்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி கால் அவுட் பண்ணுங்கள், உங்களுக்காக நீங்கள் எப்பயுமே வந்து நில்லுங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒருத்தரோட லைஃபாகவே வந்து சேஞ்ச் பண்ணும். ட்ரஸ்ட் மீ, நான் நிறைய பார்த்துருக்கேன் அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் தைரியமாக இருங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நீங்கள் வந்து அந்த ஷோக்காக ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணி நல்லா மணி மேக் பண்ணுங்கள். அன்புடன் Maya அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சீசன் 8 பற்றி வந்து Maya வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.